என் நெஞ்சில் குடியிருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். அதாவது சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வரத்துக்கு. அங்கே வந்து நிறையா க்ரௌட் ஆயிடுச்சு, அதனால தான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் மன்னிச்சுக்கோங்க. ஆ அப்புறம் அங்கே திருச்சியில் வந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் அங்கே நிறைய விஷயத்த பேச முடியல. அதனால் அதை வந்து நான் இங்கே பேசிடுறேன் கொஞ்சம். ஆ அதாவது போருக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் குலதெய்வத்தை வந்து வேண்டிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி இப்போ நான் வந்து ஜனநாயக போகிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன். அப்புறம் நீங்களாம் என்னை வந்து உங்கள் வீட்டு அண்ணனாக பார்க்குறீங்க, தம்பியாக பார்க்குறீங்க, அப்புறம் மாமாவாக பார்க்குறீங்க, சித்தப்பாவாக பார்க்குறீங்க, பெரியப்பாவாக பார்க்குறீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆ அடுத்து என்னங்க காசு காசு காசுன்னு காசு உங்களெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ காசாக இருந்தாலும் பரவாயில்ல, விட்டுட்டு வந்துடலான்னு தோணுது. புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ புதுசாக வந்த என்னை வந்து நிறைய பேர் வந்து திட்டுறாங்க. அதனால அண்ணா அண்ணா சொன்ன ஒரே ஒரு பஞ்சு தான், வாழ்க வசவாளர்கள். அந்த ஒரு பஞ்சு மட்டும்தான் அவங்களுக்கெல்லாம். அப்புறம் அவங்க பண்ணதை அவங்க சொன்னது பண்ணவே இல்லை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. நீ என்ன பண்ண போறேன்னு கேட்குறீங்க. அதை வந்து நான் இப்போ வந்து சொல்ல, அதை வந்து நான் தேர்தல் வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி வரும்போது கண்டிப்பாக நான் அதை வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அன்னைக்கு வந்து உங்களுக்கு புரியும் எல்லாமே. அப்புறம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மாப்பிள, செய்தியை கேட்டியா?
ஆ என்னது
அண்ணன் வந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள மன்னிப்பு கேட்கணுமா, கேட்கலன்னா பிரச்சனையா? இந்த செய்தி வந்திருக்கு. அந்த அந்த அக்கா பெங்களூர் அக்கா விஜயலட்சுமி
பாக்க பாக்கலையா நீ?
மாப்பிள்ள
அவங்க.
ஆ.
தெரியாம பேசுறான், அது ஃபேக் மாப்பிள்ள, ஃபேக் நியூஸ்ரா அது.
ம். ம்.
டேய் கோர்ட்டு சொல்லி இருக்குப்பா.
டே கோர்ட்டு சொன்னா அண்ணன் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காருன்றா, நீ பாட்டுக்கு
பாரு, அண்ணனை பத்தி நமக்கு தான் தெரியும்.
என்னது?
வர ரிப்போர்ட்டர்லாம் வந்து தீர்ப்பெல்லாம் கையில கொண்டு வர மாட்டாங்கன்ற தைரியத்துல தீர்ப்பு காட்டு தீர்ப்பு காட்டு அப்படின்னு.
ஆ
ஆனா கோர்ட்டு மன்னிப்பு மட்டும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லல, மூணு நிபந்தனை வச்சிருக்கு.
ஆ என்னது?
ஒண்ணு, இனிமே விஜயலட்சுமிக்கு நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ எந்த தொந்தரவும் எந்த இடையூறும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒண்ணு.
ஆ சரி.
ரெண்டாவது, அண்ணன் போட்ட வழக்கு எல்லாத்தையும் ரத்து பண்ணணும்.
ஆ
மூணாவது தான் நீங்க வந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள மன்னிப்பு கேட்டே ஆகணும், பொது வழியில ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கடா.
இது கேட்க மாட்டாரு.
அண்ணன்லாம் மன்னிப்பு கேட்பாரா?
இன்னொன்னு இந்த அக்காக்கு தேவையில்லாத வேலை, எப்ப பாரு போட்டு அண்ணனை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறது.
ஆ. ஆமா.
அவர் பாட்டுக்கு செவனேன்னு இருக்காரு.
மாப்பிள்ள, அதாவது வழக்கமா அக்கா தான் நோண்டி விடுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேஸை போட்டாங்க, அப்புறம் போனாங்க, மறுபடியும் கேஸை போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திடீர்னு நான் கிளம்புறேன், இல்ல அண்ணன் ரொம்ப நல்லவதான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கிளம்புனாங்க.
ஆ
இப்ப இந்த வழக்கு நிலுவையிலேயே இருந்துச்சுன்னா ஒரே குடைச்சலு அப்படின்னு அண்ணன் என்ன பண்றாருன்னா, சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்த மாதிரி கோர்ட்டுக்கு போய் இந்த வழக்கை வந்து ஸ்வாஷ் பண்ணுங்க அப்படின்ட்டு போனார்.
சரி. ஆ
அப்ப அங்க இருந்த நீதிபதி வந்து, இல்ல இல்ல இது சாதாரணமான வழக்கு மாதிரி இதை ரத்து பண்ண முடியாது, இது வந்து ஒரு பெண்ணோட சம்பந்தப்பட்டது, அந்த பொண்ணே வந்து இந்த வழக்கை ரத்து பண்ணுங்கன்னு சொன்னாலும் நீதிமன்றத்துல இருந்து இந்த இந்த காவல்துறை வந்து இந்த கேஸை நடத்தணும் அப்படின்னு நீதிமன்றம் அவர் சொல்ல, அண்ணனுக்கு எரியாத வேர்க்காத இடம்லாம் வேர்த்துருச்சு ஐயோன்னு.
ஆ ஆ ஆ
அப்புறம் அங்க இருந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த வழக்கை ரத்து பண்ணுங்கன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு கிளம்பி போயிட்டாரு.
ஆமா, அப்புறம் என்ன அண்ணன் ஆ
உங்க பக்கம் நியாயம் இருக்குல்ல?
அங்கதானே வச்சாங்க பெரிய ஆப்பு.
ஆ என்னது?
இங்கதான் ஆப்பே. அங்க போனோடனே முதல் ரெண்டு ஹியரிங்க்கு விஜயலட்சுமி அக்கா சைட்ல இருந்து யாருமே ஆஜராகல.
சரி.
மூணா அப்பவே அண்ணன் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க வந்து வெளியில வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அக்கா கூட, சீக்கிரமே நாங்க வந்து சமாதானம் ஆயிடுவோம்னு ஒரு உருட்டு.
ஆ
ஆனா இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஏ நீ என் கூட சமாதானப்படுத்துறியா, என்கிட்ட பேசுறியா, நீ எங்க என் மூஞ்ச பார்த்து பேசுன்னு தனியா வீடியோ விட்டாங்க.
சரி.
ம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அக்கா யாரு என்னன்னே தெரியாது, நான் வந்து ஒரு பிரபலம், என்கிட்ட காசை புடுங்குறாங்க அப்படி இப்படின்னு யாருன்னே தெரியாதுன்னவரு கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ கஷ்டப்படுறாங்க, நான் தான் ஒரு நாலு வாட்டி ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் நாலு வாட்டி கொடுத்து விட்டேன் அப்படின்னு உருட்டினாரு.
ஆ
அப்பனா ஏதோ நடந்திருக்குன்னு அர்த்தம்.
மாப்பிள
தெரியாதவங்களுக்கு எதுக்கு ஐம்பதாயிரம் வாரி வாங்கணும், அது இவர்கிட்ட காசே இல்லை, தம்பிங்கிட்ட இருந்து ஆயிரம் ரூபா வாங்கி, அது ரெண்டு லட்சம்னா எத்தனை தம்பிங்களோட ஆயிரம் ரூபா பாரு கொடுத்து விட்டாரு. ஆயிரம் ரூபா இருக்குமோ?
மாப்பிள அது வேறடா இது.
அது ஒரு உதவி மனப்பான்மைங்க.
ஆ
அதனால இந்த கேஸ் மறுபடியும் ஹியரிங்க்கு வரும்போதுதான் நீதிமன்றம் இப்ப இந்த மாதிரி ஒரு வழக்கு கொடுத்து தீர்ப்பை கொடுத்து விட்டுருச்சு.
ஆ
இருபத்தி நாலாம் தேதி மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அன்னைக்கு இந்த இருபத்தி நாலாம் தேதி இந்த வழக்கு சுவாஷ்லாம் பண்ண முடியாது, நடத்தலாம்னு சொல்றாங்க.
ஆ சரி. ஆ
திரும்பவும் மறுபடியும் இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்துக்கு வந்துடும். உயர் நீதிமன்றத்துல இது வழக்கு நடத்த ஆரம்பிச்சிடும்.
இப்ப நான் இப்ப நான் என்ன கேக்குறேன், நீதிமன்றம் சொல்லிட்டா அண்ணன் கேட்டுருவாரா?
ம்
ஆ.
நான் அண்ணன் சும்மாவா? அண்ணா அண்ணன் யாரு?
ஆ
கோர்ட் வாசல்ல கோழி குண்டு விளையாண்டு மாப்பிள.
எங்க அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியல.
டேய்
அவர்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டாருங்க, புரிஞ்சு.
தெரியல சும்மா ஏதாவது
ஏய் அதெல்லாம் கேட்டாதான்டா அவர் இருக்க முடியும், கேப்பாருடா.
கேட்க மாட்டாரா?
அதெல்லாம் ஜட்ஜு கண்ணிலே விரல விட்டு ஆட்டுவாரு எங்க அண்ணன்.
ஆ ஆட்டுவாரு
ஆ
அதெல்லாம் கேட்க மாட்டாரு.
ஆட்டுவாரு.
கேட்க மாட்டார் மாப்பிள. கோர்ட்டு கட்டி விட்டது எங்களுக்குடா, போலீஸ் ஸ்டேஷன் கட்டி விட்டது எங்களுக்கு.
ஆ. எங்களுக்கு
டேய் அதெல்லாம் கேட்கலன்னா அண்ணன் சிறைக்கு போயிருவாருடா, கேட்கலன்னா அசிங்கமா போயிரும்.
எங்களுக்கு இல்லாம என்ன பண்றது? சும்மா சிரிப்பு காட்டாத. ரெண்டாயிரம் ரூபாய் பெட்டு.
எங்க அண்ணன் பார்க்காத சிறையா? ஆ, பார்க்காத சிறையா?
இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் பெட்டு என்னன்ற கேட்க மாட்டாருன்ற.
ஆ.
ஐயாயிரம் ரூபாய் பெட்டுடா, கேப்பாருடா.
ஆமா.
நான் ஒரு உதாரணம் சொல்ல வரா, மன்னிப்பு கேட்கறல மூணு ரகம்டா அண்ணன்ட்ட.
என்ன ரெண்டாயிரம் ஐயாயிரம்?
என்னது?
ஒண்ணு, தம்பிங்களை அனுப்பி அக்காட்ட போய் மன்னிப்பு கேட்பாரு.
ஆ
அப்படி இல்லை இந்த கர்நாடகாவில கூட ஒரு சின்ன வாங்கறதுக்காக போய் கெஞ்சிட்டு வந்தாங்கல்ல கெத்தா,
ம்.
ஆமா.
அப்படி வா போக வாய்ப்பு இருக்கு.
ஆ
அப்படி இல்லைன்னா கருப்பு கலர் டின்ட்டு போட்ட கார்ல வாங்கக்கா, அண்ணன் அதுல வந்துருவாரு, இப்படி மன்னிப்பு கேட்பாருன்னு அனுப்பிச்சு விட வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அந்த படிக்காதவனா பொல்லாதவனா அந்த படத்துல விவேக் இப்படி அப்படி அமைக்கி விடுவார்ல காலை, அந்த மாதிரி காலில் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குடா.
மாப்பிள மானம் தானே வேட்டி சட்டை மிச்சதெல்லாம் பச்சை மட்டன் வாழ்ற வர்றாங்க அண்ணா.
ம்
சும்மா தேவையெல்லாம் பேசாதடா.
சரி பாப்போமா பாப்போமா
ஐம்பதாயிரம் வெட்டு
ஐம்பதாயிரம் பெட்டியா
இருபத்தி நாலாம் தேதி பாப்போம்டா.
பாப்போம்.
கேப்பாடுறா அண்ணன். ஏ அண்ணன் கேப்பாடுறா.
பணத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு வா.
மீச மீ
கேட்க மாட்டாரு.
வீடியோ காட்டுடா, அவனு பாடுறா, டேய் நீ பாடுறா, கேட்கலாம் கேட்கல.
பாடுறா, கீழே விழுந்து மீசையில மண்ணு ஒட்டினாலும் தொடச்சிட்டு மன்னிச்சிருங்கன்னு வர்றா. பாடுறா
முடியா மாட்டாரா பாரா
பாப்போம்டா பாப்போம்டா, வாடா
பாடுறா பாடுறா நீ வாடா பாடுறா
நீ வேட்டி வா.
நீ வாடா பாப்போம்டா.
பாடா பாப்போம்டா வாடா. இன்றைக்கு அன்றைக்கு என்றைக்கு சரி, என்னையும் நான் ஆட்சியில் இருக்கும்போது கட்சியையும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த அரசு எந்த விதமான அச்சுறுத்தலையும் நமக்கு கொடுத்ததில்லை.
ம் நேரடியாக.
அன்றைக்கு நான் ஆட்சியில் இருக்கும்போதும் என்னையும் கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றியது அந்த மத்திய அந்த கட்சி தான்.
ம் வாழ்க்கையில மொத முறையா உண்மையை பேசியிருக்காரு. இன்னும் எத்தனை உண்மை வெளில வரப்போதோ தெரியல.
அது மாதிரி அன்று கட்சியில பல பேர் கபலீகரம் செய்ய பார்த்தார்கள். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்மளை காப்பாற்றின அந்த கட்சி தான். அதுக்காக தான் கூட்டணி வச்சிருக்கோம்.
ம்
அதுக்காக தான் கூட்டணி வச்சிருக்கோம். எதுக்காக? நன்றி மறப்பது நன்றன்று நன்றன்று அன்று
நன்றிய பத்தி யாரு பேசுறாங்க பாருங்க.
அப்படின்ற குரலை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, நூ நூ ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் வள்ளுவர் சொல்லிட்டார்.
நல்ல வேளை ஷேக்ஸ்பியர்னு சொல்லல.
அதனால இன்றைக்கு அன்றைக்கு என்னை கட்சியை ஆட்சியை நம்மளை காப்பாற்றியது நம்ம முதலாளி, இது மத்தியில் இருக்கக்கூடிய அவர்கள் தான், டெல்லி தான் நம்மளை காப்பாற்றியது.
தலைவரே, அப்படியே இந்த கூவத்தூர்ல ஓவர் நைட்ல என்ன நடந்தது, எப்படி நீங்க அந்த சிஎம் ஆனீங்க, அப்புறம் அந்த கெடநாடு அங்க என்ன நடந்தது ஓவர் நைட்ல, எல்லாத்தையும் சொல்லுங்க.
அதெல்லாம் தெரிஞ்சதுனால தானே அவங்க என்னை காப்பாற்றியிருக்கார்கள். அது வந்து இதுதான், பிரிஞ்சு போனவங்கள சேர்க்க முடியாது. எனக்கு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் போயிடும். அதனால பிரிஞ்சு போனவங்க பிரிஞ்சு போனவங்க தான்.
ரெண்டு தடவை ஒழுங்கு நடவடிக்கைக்கு நான் வந்து கேட்டோம், எனக்கு பதில் சொல்லலை, எனக்கு எதுவுமே எழுத்து மூலியமா சொல்லலை. கட்சிக்குள்ளேயே இருந்து கட்சியை உடைக்க பார்க்கறது, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாதது, இதுக்காக நான் கட்சியை விட்டே தூக்குறேன். இதுக்கப்புறம் கட்சிக்கு இவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. கட்சியில் எந்த ஒரு இதுலேயும் இவர் வந்து ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டால் பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும். என்னோட பேரை எந்த இடத்துலையும் உபயோகப்படுத்தக்கூடாது. என்னோட இனிஷியலை வேணும் மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம்.
சனி பிடிச்ச ஒரு மீனு கூட மாட்டிக்க மாட்டேங்குது. கரையில நின்று பிடிச்ச மீனுங்க மாட்டோம். எல்லாம் இப்படிதான். அங்க போ, அங்க நடு. ஒருத்தர் காலு கீழே வாங்க, அதான் எனக்கு பிடிக்கும்.